செயல்.
இன்னைக்கு செயலுன்றது ஒண்ணும் இல்ல, அக்செப்ட் ஏத்துக்கிறது, அடிபணிந்து போறது, எல்லாத்தையும் அன்பா பாக்குறது, இதுதான் அந்த ஒண்ணுதான் வேணும்.
ம். ஆ. ம். ம். ம்.
இதுதான் இப்போதைக்கு ஈஸி, இருந்தா போதுமானது.
ஆ. ம்.
இது எளிமை. ஆனா இருக்கிறது கடினம் இதுதான்.
ஆமா. ஆமாங்க. <laughs> ஆ.
ஆனா இதுக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனா இதுக்கு உன்னுக்குள்ளதான் இருக்கும். ஆனா நீ தான் பண்ண மாட்டீங்க யாரும்.
ம். ஆ.
யாரும் உதவி தேவையில்லை, கையில காசு தேவையில்லை, ஒண்ணுமே தேவையில்லை.
சரி. மனசு இருந்துச்சுன்னா பண்ணிடலாங்கய்யா.
ஆமா, நீங்க தான் அதை பண்ணணும். ஆனா நம்ம
ஆ. ஆமாங்க.
தான்
அடிபணிதல் நீங்க சொல்ற மாதிரி ஒரு நேரம் அடி பண்ணுனா கூட ஒரு நேரம் ஏய் என்ன ரொம்ப பணிஞ்சு போறோம் ரொம்ப பண்றாங்க அப்படின்னு தோணும்போது அந்த இடத்துல ஒரு கோவம் வந்துருது. என்ன இது பண்றாங்க அப்படின்னு.
நீங்க அங்க பண்ணி போறது அதுல அதெல்லாம் வந்து வேரிஸ்லாம் ஓகே.
ம்.
வந்து நீங்க லைஃப மூவ் பண்ணும் போது கேம்ல இருக்கிறீங்க, அப்ப அதெல்லாம் வரதான் செய்யும். அது அதுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்.
நீங்க தனி போது, நீங்க அதை தியானம் பண்ணும் போது, ஊரை பத்தி சிந்திக்கும் போது, அப்ப நீங்க இந்த வேரியேஷன் அங்க கொண்டு போக கூடாது.
ம். ம்.
புரியுதா?
ஆ ஆ ஆ ஆ.
அதான் நீங்க நார்மலா வெளியே போறீங்க, இல்ல யார்ட்ட பேசுறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொந்தக்கார்ட்ட பேசுறீங்க, வாக்குவாதம் வந்து பேசுறோம், அதெல்லாம் இயல்பு தான்.
ம்.
அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
ம்.
நீங்க அதை எடுத்து முடிச்சு போடாதீங்க.
ஓ! சரி, சரி.
இந்த மாதிரி அப்படிதான் பண்ணிருவீங்க. நீங்க போடும்போது என்ன நம்ம சரியில்லை, நம்மளே கோவப்பட்டோம் பாத்தியா, நம்மளே பண்ணிட்டோம் பாத்தியா, அப்படி கிடையாது.
ம். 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 ம்.
இந்த அந்த கோபமும் அந்த செயல் அவசியம். ஏன்னா அப்பதான் அது பக்குவப்படும்.
ம். ம்.
புரியுதுல? இப்ப நீங்க அதே சொல்லியிருந்தா அவரு பண்றதான் பண்ணுவாரு. இப்ப நீ அவருக்கு ஒரு விஷயம் அவர்கிட்ட கோவப்பட்டு பேசணும், இல்ல ஒரு அடி அடிக்கணும், பசங்க ஒரு அடி அடிக்கணும், இதெல்லாமே இயல்பு.
ம். ம். ம்.
இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா நீங்க சுமார் பேச்சு ஒரு வேலைக்கு போறேன், அந்த வேலையில போய் ஒரு ஆமரத்தை அடிக்கணும், ஒரு வேலையை செய்யணும், ஒரு கோவம் வந்து கத்தணும், அது வேலை.
சரி, சரி. ம். ஆ.
இந்த வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸா ஜாலியா சுத்துறீங்களா?
ம்.
எப்படி போயிடுச்சு அந்த கோவம் எங்க போயிடுச்சு?
ம்.
சும்மா நான் கேட்கறேன். அது வேலை செய்யற இடத்துல அது திடீர்னு ஒரு அவசரமா பேசலாம், சீக்கிரம் நடக்கும் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா ஒரு ஒருத்தர் ஒரு ராங்கில நிப்பாங்க.
ம்.
அப்ப நிக்க ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி புரியும்.
ம்.
ஒருத்தர் திடீர்னு கோவப்படுவாரு, சீக்கிரம் வந்து பேச சொல்லுவாரு.
ம். ம்.
அது கூட கோவமா தான் தெரியும், அது கூட வெறுப்பா தான் தெரியும்.
ம்.
ஆனா அதை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே எப்படி ரிலாக்ஸ் ஆயிடுறீங்கல்ல?
ம். ம்.
அதே மாதிரிதான் இந்த உலகிலும். நீங்க உலகில் வாழ்க்கையில் இது எல்லாமே இருக்கும். இதுவும் நான் சொன்ன அந்த இதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
சரி.
நீங்க அந்த செயலை செய்யும் போது இப்ப நீங்க உட்கார்ந்து தியானம் பண்ண போறா, இல்ல நீங்க எதுவுமே இல்லை, நான் அமைதியா இருக்கிறேன், இல்ல லீவ்ல இருக்கிறேன், ஏதோ ஒரு ஃப்ரீயா இருக்கும் போது அப்ப எல்லாரையும் ஒன்னா பார்த்து எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம், எல்லாரோட அன்பா. எப்படி நீங்க வெளியே வரும்போது அந்த அன்பா இருக்கும், ஒரு வேலை செய்யற போய் அந்த மாதிரி இருக்கீங்க.
ஆ. ஆ. ஆ.
நீங்க முதல்ல இருந்தது சகஜ நிலை தான். அந்த சகஜத்தை அதை சரி. இங்க வந்து நீ இந்த சகஜத்தை நிக்கணும் கரெக்டா.
ஆ. ஆ.
சுத்தக்கூடாது.
ஆ.
நீ கூடயே கூட சுத்துறதுதான் பிரச்சனை.
ஆ.
புரியுது நான் சொல்றது?
ஆ.
அதைத்தான் நீங்க மாத்திக்கணும்ன்ற நான். இங்க எல்லாரும் அதான் பண்ணணும்.
சரி.
ஏன்னா நீங்க இருக்கிற இடத்துல அந்த அந்த நீங்க செஞ்ச செயல் அது எல்லாமே அது கொடுத்தது எல்லாமே சரி.
ம்.
இந்த இடத்துல எந்த அளவுக்கு நம்மளால மேனேஜ் பண்ண மேனேஜ் பண்ணிடணும். ஆனா அதை விட்டு வெளியே வந்துட்டோம், நம்ம தனியா இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு சூழல் இருக்குது, நம்ம ஒரு அமைதியா இருக்க போறோம், ஒரு லட்சத்தை சிந்திக்க போறோம், நம்ம இறைவனை பத்தி அந்த யோசனை பண்ண போறோம்னா இறைன்றது ஒண்ணும் இல்ல. நம்ம அன்பா இருக்கிறது, எல்லார்ட்டையும் அடிபணிஞ்சு போறது, எல்லாத்தையும் உயிரா பாக்குறது, எல்லாரும் நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறது, இந்த ஒரு எண்ணம் தான் நீங்க சொல்ற அந்த இறை பொருளுன்றது. அதுக்கு தனியா ஒரு உருவமோ ஒண்ணுமே கிடையாது. அது சொன்னது புரியுதுங்களா?
ம். ம்.
அன்பா மட்டும்தான் இருக்குது. அந்த அன்பு உங்ககிட்ட அதீதமானால் அதோட அந்த இந்த செயலோட அனைத்து விதமான ஒரு சில செயலெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முடியும் உங்களால. அந்த அறிவு.
ம். ம்.
ஆனா அதுக்கு மூலம் அன்பா இருக்கிறது தான். அது அன்பு தான் சொல்லிக் கொடுக்கும்.
ம்.
நீங்க அன்பு இல்லாத சொல்லிக் கொடுக்காது.
ம். ம். இது வந்து நீங்க சொல்றது நீங்க தனியா இருக்கும்போது பண்ணலாங்கய்யா, கண்டிப்பா சிறப்பாவே பண்ணலாங்கய்யா. அதுல வந்து இல்லைங்க.
தனிமையில போது ஃப்ரீயா இருக்கும் போது ரிலாக்ஸேஷன் அப்பெல்லாம் நீங்க இதெல்லாம் செய்யலாம்.
ஆ. ஆ.
அதுக்கு இதுக்கு தடை கிடையாது. நம்ம இப்போ அதுக்கு இதுல சேர்க்கக்கூடாது.
ம்.
நீங்க ஒண்ணு ஒண்ணுமே எல்லாருக்குன்னா டிஸ்கிரைப் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறீங்க, பண்றதுக்கு ரெடி ஆக மாட்டீங்க.
ஆமா.
இங்கதான் சொன்னது.
ஆ. கரெக்ட் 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 கரெக்ட்டுங்கய்யா. சரியா சரியா சொன்னீங்க.
இப்ப நானே பஸ்ல இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்.
ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா இதுவே ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஒரு சிலர் ஏத்துவாங்க, ஒரு சிலர் ஏத்துக்க மாட்டாங்க.
ஆ.
ஏன்னா இந்த ஆன்மீக கருத்தை நம்ம இந்த இறைத்தன்மையை நோக்கி பயணப்பட்ட ஒரு கருத்து பேசும்போது அந்த கருத்துக்கு பல பேர் எதிர்கருத்து சொல்லிட்டு வந்துருவாங்க உள்ள, எதுவுமே சொல்ல முடியாது.
ஆ. ம்.
ஆனா தனியாக நபர் கேட்கும் போது நம்ம அவங்ககிட்ட கரெக்டா, ஏன்னா இவங்களுக்கும் பக்குவம் இருக்குது, கேட்கணும்னு ஆசை இருக்குது, அதிகமா நம்பிக்கை இருக்குது, அதிகமான அன்பு இருக்குது.
ம். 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 ம்.
அப்ப நானும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை நல்லபடியா ஈஸியா நிறைய விஷயத்தை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும், அதை ஏத்துக்க முடியும்.
ம்.
ஆனா ஒரு பொதுவான தளத்துல போய் நம்ம அதை பேச முடியாது.
ம். ம்.
நீங்க எவ்வளவு நன்மை சொன்னாலும் ஒருவருக்கு பிடிக்காது, தானே?
ம். ஆமா, ஆமாங்கய்யா.
அது அவங்களோட சூழலை பொறுத்து, அவங்களுக்கு இருக்கிற நம்ம அதுல எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
அது தவறுங்க.
ம்.
அப்படிதான்
ம். ம். ஆமா, ஆமா. தவறுன்னு சொல்ல முடியாது. அது அது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஒரு பக்குவத்துக்கு ஏத்த மாதிரி இது புரிஞ்சுக்கிறத பொறுத்து.
நான் அதனால தான் நானும் பஸ்லயும் பேசல.
ம்.
இப்ப என்னோட அறிவுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பேசணும், அதை புரிஞ்சுக்க முடியாது. அது டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஆமா.
மேபி அதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா. அது உங்க அறிவுக்கு ஏத்த மாதிரி அது இன்னும் புரியாதுங்க. எனக்கு இப்பதாங்க கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியாது. சரி ஏதோ புரியும் புரியும்னு நினைச்சுப்பேன். இப்ப நல்லா நல்லா எல்லாம் நிறைய விதத்துல நீங்க வந்து எங்களுக்கு நல்லா புரிய வச்சுட்டு இருக்கீங்க. நிறைய பேர்கிட்ட பேசுறது மூலமா புரியுது. இந்த இன்றைய விதைன்னு சொல்லிட்டு இந்த டெக்ஸ்ட் பண்றது மூலமா நல்லாவே புரியுதுங்கய்யா. அந்த மாதிரி எல்லாம் புரிஞ்சுக்கிறதுனால இப்ப நல்லாவே எனக்கு தெரிஞ்சு நம்ம இதுல இருக்கவங்க எல்லாமே நல்லா தெளிவாதான் இருப்பாங்கன்னு தான் தோணுது. ஓரளவு கண்டிப்பாங்க. இன்றைய விதை அந்த டெக்ஸ்ட் வந்து ரொம்ப அதாவது திரும்ப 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 மண்டக்குள்ள ஏத்து ஏத்து ஏத்துன்னு தான் கேட்டுட்டே தான் இருக்கேன். ஒன்னொன்னு மாத்தி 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 எனக்கு 2-3 ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப எனக்கு வாவ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் நான் திரும்ப திரும்ப தனியா எனக்கு மட்டும் பண்ணி அனுப்பிச்சு வச்சுக்கிட்டு அதை மட்டும் திரும்ப திரும்ப போட்டு போட்டு கேட்டுட்டு இருக்கேன். மண்டைக்குள்ள நல்லா ஏறட்டும் ஏறட்டும். என்னோட மண்டை கொஞ்சம் ரொம்ப மறந்துடுங்க ஐயா. நீங்க சொல்ற மாதிரி விழிப்புணர்வே இல்லாம பேன் இருக்கிறது தான்.
அப்படி
அதுதான் எப்படியாச்சும் அதுதான் இப்ப நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா. எப்படியாச்சும் வந்து நீங்க கூட நேத்து சொன்னீங்க தொடர்றதெல்லாம் கரெக்டா பாத்துக்கோன்னு.
இது
அது அப்பப்பதான் ஞாபகம் வருது. இப்ப அச்சோ மறந்துட்டோமே என்ன பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி திரும்பியும் அந்த மாதிரி.
இதுல ஒரு விஷயம், இதுல நான் சொல்றதை நீங்க மூலமா ஒரே ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கணும். நான் மறக்கிறேன், தெரியல, இந்த வார்த்தை சொல்லாதீங்க.
ஆ
நான் ஃப்ரீயா இருக்கிறேன்.
சரி.
இப்ப உங்களோட வயசுக்கு உங்களோட உடல் தன்மைக்கு இந்த பக்குவமே ரொம்ப அதிகம்.
ம்.
அதை தயவு செய்து புரிஞ்சுங்க. நான் ரொம்ப சிறப்பா தான் இருக்கிறேன், எனக்கு கிடைச்சது தானே கிடைச்சிருக்குது, அதை நான் செஞ்சது சிறப்பு தான்.
ம். ம். ம்.
நீங்க சிறப்புன்னு நினைக்கும் போது அது சூப்பரா தெரியும்.
சரி, ஓகே.
நீங்க ஒரு அந்த
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
பாசிட்டிவா தான் நினைக்கணும்.
நீ நேரமா இப்ப நீங்க சொல்றீங்க எனக்கு மண்டையில எதுவுமே இல்லை, என் மண்டை வந்து இது மாதிரி பண்ணுது, இப்படி சொல்றதா என்ன வரும்? இப்போ ஒருத்தரை பார்த்து நம்ம கோவமாவோ வெறுப்பாவோ பேசிட்டா அவர் நம்ம கூட வருவாரா? இல்ல நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரா?
ஓ சரி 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 சரி.
பண்ண மாட்டார்ல.
ஆமா
அவர் என்ன செஞ்சாலும் சரி, இன்னும் கொஞ்சம் அன்பை கொஞ்சம் கூட்ட கூட்டனா ஒரு கட்டத்துல அவர் மாதிரி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. உண்மைதானே?
சரி. ஆமா ஆமா ஆமா.
இப்ப நீங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன், நான் எத்தனை வாட்டி சொல்றேன்ல.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க. நீங்க சொல்லிட்டே தாங்க இருக்கீங்க. பாசிட்டிவா இருக்கணும்.
அந்த மறதி கூட நல்லது தானே. அந்த மறதி இல்லாம என்ன நடக்கணும் யாருன்னா தெரியுமா?
ஆ. ம்.
தெரியாது இல்ல. அதனால எல்லாமே அக்செப்டன்ஸ் பண்ணுங்க, ஏத்துக்குங்க, எல்லாமே சரியா தான் இருக்குது.
ஆமா.
நான் அந்த தானே நானும் சொல்றேன், நீங்க இது
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இல்ல தானே.
ஆமா ஆமா, உண்மை உண்மை உண்மை.
அது ஏன் நான் சொல்றேன்னா, இப்ப எல்லாரும் செஞ்சாதான் பண்ணாதான் நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா அதுக்கான சூழலோ அதுக்கான பகுதி நிலையும் இங்க எத்தனை இல்ல. இந்த சூழல் இதுக்கான பக்குவம் தான் இருக்குது.
ம்.
நான் அதை தான் போதிக்கும்.
ம். ம்.
இப்ப எல்லாரும் ஆதியில சொன்னதுதான், இப்படி பண்ணோம், இப்படிதான் போக முடியும், இப்படிதான் போக முடியும். இங்க யாரும் இல்லைன்னு சொல்ல. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் மாறிடுது.
ம். ம்.
அதை சொல்லிதான் ஆகணும். இன்னைக்கு நான் இல்லை இப்படிதான் போனோம், அது வந்து நீங்க இதெல்லாம் வந்து நீங்க நார்மல் பர்சன் சொல்லலாம்.
ம்.
இப்படி இருந்தா தாங்க போக முடியும், இப்படி ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க, அப்படி போனா தாங்க போக முடியல, எப்படி முடியும், நீங்க எல்லாம் கேள்வி கேட்கலாம், தெரியாதவங்க கேட்கலாம்.
ம். ம்.
புரியுதுங்களா? தெரிஞ்ச அதை நான் சொல்லணும்னு அவசியம் எனக்கு கிடையாது.
ம். ஆமா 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 ஆமா.
உண்மைதானே? அன்னைக்கே அவங்க அதான் சொல்லி வச்சாங்க, நீங்க இப்படிலாம் இருக்கணுங்க, அப்பதாங்க சரியா இருக்கும், வாழ்க்கை முறையா இருக்கும். அவன் சொன்னது தவறு இல்லை. அன்னைக்கு அவனுக்கு ஏற்பட்ட அவன் முதல் அறிவுல அவன் ஏற்படுத்தி சொன்னது ஓகே.
ம்.
ஆனா அதையே நீ இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வந்தனா உன்னால ஒரு நாள் நவுத்த முடியாது, முடியாது.
ம். ம்.
இல்ல எப்படி நவுத்துறீங்க?
ஆமா.
ஏன் நவுத்துறீங்க? நவுத்துனாதான் நவுற முடியும், இல்ல முடியாது.
ம்.
அப்ப அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கணும்ல.
ம்.
அதே இந்த செயலுக்குள்ள போறதுக்கும் என்னால என்ன முடியுமோ அதை செஞ்சு இதுதான் என்னோட சிறப்பு, இது இயற்கை தான் கொடுத்துருக்குது, இது பெரிய இதுவா இருக்குது, இது ரொம்ப அக்செப்டன்ஸ் பண்ணி ஏத்துக்குங்க.
ம். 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 ம்.
அதுவே போதுமானதான் நான் சொல்றேன்ல.
ம். ம். சரிங்க ஐயா, சரிங்க. ரொம்ப ஆமா, சிறப்புங்க.
இந்த எண்ணத்தை அதிகமாக்கிங்க, இதுதான் நல்லது.
ஆ. ஆ.
முதல்ல சிறப்பா இருக்குது, நீங்க அதை ஈஸியா எடுத்துக்கலாம். இப்ப நான் ஒண்ணும் இல்ல இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொன்னா பரவாயில்ல.
ம்.
ஆனா எது நடந்தாலும் அக்செப்டன்ஸ் பண்ணுங்க. அத்தை அக்செப்ட் பண்ணும்போது அது உனக்கா மாறி உன்னை நீங்க என்ன சொல்ல அந்த நினைவு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பாகும்.
சரி சரி.
நீங்க அதை நீங்க ஆப்போசிட்டா சொல்ல சொல்ல அந்த நினைவு திருப்பி குறையதான் செய்யக்கூடாது.
ம். ம். ம்.
உண்மைதானே?
ஆமாங்க ஐயா, அம்மா மாதிரி என்ன அழகா சொல்லி குடுக்குறீங்க ஐயா. அப்ப கூட மாத்திக்கிறதுயா.
அதனால அந்த வார்த்தை சொல்லாதீங்க.
சிறப்புங்க சிறப்புங்க. ஆமாங்க ஆமா.
நான் இருக்கிற சிறப்பு கரெக்டா பண்றேன், நல்லா செய்யறேன், ரொம்ப மாற்றம் இருக்குதுயா, இப்போ நல்லா பெரிய மாற்றம் வந்துடும் போல, நிறைய புரிய ஆரம்பிக்குது.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க. ஆ. ஆ.
இப்ப முடிவு வந்துட்டேன், நான் இப்ப புரிஞ்சுட்டேன்னு சொல்லுங்க, தவறு இல்ல.
ஆ. சரிங்க, நான் இப்பயே புரிஞ்சுக்கிட்டேன். ஆமாங்க ஐயா, நீங்க சொல்ல சொல்ல கண்டிப்பா ரொம்ப சிறப்பாவே மாற்றங்கள் எல்லாமே கிடைச்சிட்டே இருக்குங்க. ரொம்ப சிறப்பு.
புரிதல் என்னன்னு பாருங்க. இப்ப நம்ம என்ன நினைச்சிட்டோம், புரிதல்னா என்ன? சும்மா இறைத்தன்மை உணர்ந்து என்ன சொல்லுங்க பாப்போமே. நீ என்ன வச்சிருக்கீங்க மைண்ட்ல? எல்லாரும் வச்சிருக்கீங்க ஏதோ ஒண்ணு.
ஆமா, நம்ம செய்யற செயல் அன்பா அன்பா அன்புதான் இறைவன் சொல்லியிருக்கீங்க நீங்க.
அவ்வளவுதான். அந்த அன்பா நான் இருக்கிறேன்னா நீ அதுவா இருக்கிறேன்னு அர்த்தம், நீ முழுமையா புரிஞ்சுட்டேன்னு அர்த்தம், நீ இறைவனா இருக்கிறேன்னு அர்த்தம்.
ம். ம்.
இது ஏன் அதை ஏன் எடுத்துக்க முடியல?
ம்.
நான் தான் இதுதான் பாயிண்ட் சொல்லிட்டேன், இறைவன்றது அன்பா தான் இருக்கிறான்னு சொல்லிட்டேன்.
ம்.
அந்த அன்பு என்கிட்ட எந்த அளவுக்கு புறப்படுதோ அந்த அளவுக்கு இப்போ சுமார் பேச்சு இத்தனை சித்துக்கள் இத்தனை ஞானங்கள் பெற்றன்றாங்க. அதே போல என் அன்பு எவ்வளவு கூட கூட நான் ஒரு ஞானியா இருக்கேன், நான் ஒரு சித்தனா இருக்கிறேன், நான் இறைவனாவே மாற போறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அன்பு கூடுதுன்றது நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அவ்வளவுதான். அந்த அளவீடு அதுதான், மத்த எதுவும் இல்லை. நம்ம மறையுதுன்றதோ கரையுதுன்றதோ இல்ல பறக்கிறதுன்றதோ ஒருத்தர் நோய் குணப்படுத்துறதுன்றதோ அது கிடையாது. அதுவும் இதோட சேர்ந்த ஒரு பொருள் தானே தவிர்த்து அது முழுமை கிடையாது. அது இருந்தா உன்னை இன்னும் அது மாற்றம் பண்ணுமே தவிர்த்து நீ நினைக்கிற மாதிரி நன்மை பண்ண முடியாது. அதனால சொன்னது புரியுதுங்களா? அதுவும் தவறு இல்லை. அதுவும் போக போக ஒரு விஷயமா கடந்து கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு நமக்கு அதெல்லாம் தேவைன்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே இயற்கை சரி பண்ணிக்கும், எல்லாத்தையும் இயற்கை பாத்துக்கும். அதுக்கு தெரியாத இது சரியா கொடுக்கணும் சரியா கொடுக்க கூடாதுன்னு ஒண்ணே ஒண்ணு கொடுத்துருக்குது. நீங்க எல்லாரும் அன்பா இருங்க, அன்பை வெளிப்படுத்துங்க, அந்த அன்பா தான் நான் இருக்கிறேன், அந்த அன்பை வளர்த்துக்கு வேலையை பாருங்க. எல்லாத்தையுமே நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, நெகட்டிவ் கமெண்ட்டுக்குள்ள போகாதீங்க. அது எதுவாயினும் சரி. நீங்க வெளியே பேசுறத கோவப்பட்டு பேச தப்பு இல்லை. நான் தான் சொல்றேன், அதை பெருசா எடுத்துக்காதீங்கன்ற நான். ஏன் நான் எல்லாத்தையும் விலைக்கு விலைக்கு கொடுக்குறேன்னா உண்மையில எனக்கு தெரியும், நான் தான் விலைக்கு கொடுக்குறேன். நான் ஒண்ணு உங்களுக்கோசரம் விலைக்கு கொடுக்கல. சிரமப்படுறீங்க விலைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு அப்படிலாம் கிடையாது. இந்த முழுமையான பாடமே அதான் இருக்கு. நான் அதனால தான் நான் அதையே சொல்றேன். மேபி அது உங்களுக்கானதா இருக்கலாம், உங்களுக்கு அது தேவை, அதை வந்து அந்த வார்த்தை நான் உங்களுக்கு யூஸ் பண்ணலாம், தவறு. ஏன்னா அது உங்களுக்கானதான், இயற்கை அதை தான் கொடுக்கணும், அதான் கொடுக்க முடியாது, மாத்தி கொடுக்க மாட்டேன். எதுக்கு எது சரியோ அதை கொடுக்கறது தான் சரி. உண்மைதானே?
ஆமாங்கய்யா.
நான் அதனால சொல்றேன், எதா இருந்தாலும் அன்பா இருக்க ட்ரை பண்ணுங்க. உங்களோட அன்பு எந்த அளவுல இருக்குது உங்களுக்கு தெரியும், சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரியும் அந்த அன்பு எந்த அளவுக்கு. ஏன்னா எல்லா அன்பும் வெளியே காட்ட முடியாது, வெளியே காட்ட புரிஞ்சுக்க முடியாது. அதீத அன்பு கூட அத்தனை கஷ்டப்படுத்தும்.
ஆமா ஆமா ஆமா
ஆமா, இங்க எல்லாமே கஷ்டப்படுத்தும். எதை காட்டணும், எதை காட்டாத காட்டக்கூடாது. ஆனா உங்களுக்குள்ள நான் எவ்வளவு அன்பா இருக்கிறேன், நான் எவ்வளவு கருணையா இருக்கிறேன், இந்த தன்மை உங்களுக்குள்ள அதீதமாக அதிகமாக உங்களுக்குள்ள உடல்ல மர நிகழ்ச்சி ஆகுறது, உடல் புல்லரிக்கிறது, ஒரு அழுத்தம், இது எல்லாமே தானாவே அதுக்குள்ள அப்படி நடக்காது. என்னென்ன முடியுமோ செய்யுங்க, முடியாதப்ப இந்த பாவனையில இருங்க. ஆனா அதிகமான பாசிட்டிவ் திங்க் பண்ணுங்க.
சரிங்க.
சரிங்களா? எல்லாமே நானா தான் இருக்கிறன்ற எண்ணத்துல இருங்க. ஏன்னா உண்மை அதான். இப்ப நான் அந்த வார்த்தையை நான் சொல்றேன், நீங்களும் அதானே உங்களுக்கு தெரியும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இதை.